இலக்கியத்தில் இப்போ நான் பார்த்தீங்கன்னா நிறைய விருதுகள் வந்து வழங்கப்படுது. இது தொடர்ச்சியாக நம்ம ஆண்டு முழுவதும் கொடுக்கறத பார்க்குறோம். இப்போ நாஞ்சில் நாடனுக்கு இந்த விருது வழங்கும் போது எல்லா விருதுகளுக்கும் மத்தியில் இந்த விருதை நான் தனித்து பார்க்குறேன். அடிப்படையான விஷயம் என்னன்னா, இந்த விருதுக்கான பின்புலம் ஒன்று, இந்த விருதை விஜயா வாசகர் வட்டம் அந்த தளத்திலிருந்து கொடுக்கிற திரு வேலாயுதம் மனசில் நிற்கிறார். ஒரு அற்புதமான ஒரு வாசகர், படைப்பாளி மேலே அவ்வளோ பிரியம் உள்ளவர். அவர் படித்து தோய்ந்த அந்த புத்தகத்தில் இருந்து அந்த மனசுல இருந்து அவர் கொடுக்கிற மிக உயர்ந்த ஒரு விருது. ரெண்டாவது, தமிழகத்துடைய மிகச்சிறந்த கதை சொல்லி கீரா அவர் பேரில். இப்போ இந்த விருதை பெறுகிற நாஞ்சில் நாடன் விருதுக்குள்ள அந்த பெருமையும் அந்த விருதே பெருமை அடைகிற ஒரு இடத்துக்கு இருக்கிற நாஞ்சில் நாடனும் இந்த சிங்க்ரனைஸ் ஆகிறது இருக்கு பாருங்க, இது தமிழ்ல அபூர்வம். விருது பெறுகிறவரும் விருதும் ரெண்டும் கலக்கிற அந்த அற்புதம் இருக்குல்ல, அவ்வளவு சரியா கலக்கிற இடம் இருக்குல்ல, இந்த இடம் ரொம்ப அற்புதமான இடம். இது வந்து தமிழ்ல எப்போவாவது அபூர்வமா நடக்கிற நிகழ்வு ஒன்று. ரெண்டாவது, இந்த விருது பெயரை கேட்ட உடனே என் மனசுல ஒரு சாளரம் திறக்குது. அந்த சாளரம், இந்த விருது வழியா அந்த சாளரத்தை பார்க்கும்போது, என்ன விருது ஒரு சாக்கு தான், இந்த விருதுங்கிற அந்த விரிக்கிற அந்த சாளரம் வழியா பார்க்கும்போது நாஞ்சில் நாடன்கிற இந்த படைப்பாளியை பற்றியான ஒரு பார்வை, அந்த டெப்த் இருக்கு, அந்த சாளரம் எவ்வளவு தொலைவு கொண்டு போய் காமிக்குது அப்படின்னா, நம்முடைய கடந்த கால ஒரு 50-60 ஆண்டு கால நம்முடைய இலக்கிய வளர்ச்சி இருக்குல்ல, அதில் இவருடைய பங்களிப்புங்கிறது மிகப்பெரிய பங்களிப்பு. அவருடைய நாவல்லையா இருக்கட்டும், இல்லை அவருடைய சிறுகதைகளாக இருக்கட்டும், அவருடைய கட்டுரைகளாகட்டும், எல்லாமே தனித்துவமானது. அது என்ன அப்படியான ஒரு தனித்துவம், அதை சொல்லாம விடக்கூடாது இல்லை. இந்த தனித்துவம் தான் அனுபவம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு. ஆனால் அந்த அனுபவம் எதுல பட்டு தெரிக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். நாஞ்சில் எல்லா கதைகளும், அது சிறுகதையா இருக்கலாம், நாவலா இருக்கலாம், அதாவது கதையிலிருந்து அது ஃபிக்ஷனா இருக்கக்கூடியதா இருக்கலாம், ஆனா அது பட்டு தெரிக்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒட்டுமொத்தமான ஹியூமனிட்டிக்குள்ள ஓடுது பாருங்க. அந்த அண்டர் கரண்ட், அந்த சப்கான்சியஸா அன்கான்சியஸா உள்ள ஓடுற அந்த மொழியற்ற ஒரு ஆறு ஓடுது பாருங்க என்டையர் ஹியூமானிட்டியில, அதுல பட்டு தெரிக்குது. அப்ப என்ன, சமூகத்தினுடைய எல்லா விஷயங்கள்லையும் இருந்து ஒரு பர்செப்ஷன், ஒட்டுமொத்த மானுடத்துக்கான ஒரு பர்செப்ஷனை ஒரு கோபத்திலையும் நையாண்டிலையும் அவருடைய எல்லா கதைகள்லையும் நம்ம வந்து பார்க்கலாம். சரி, படைப்பாளி அவர் அப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இன்னொரு மிக முக்கியமான டைமென்ஷன் வந்து அவருடைய கட்டுரைகள். கட்டுரையுடைய தலைப்பை இது வரைக்கும் எந்த புத்தகத்திலையும் அப்படி ஒரு தலைப்பை யாருடைய இதுலையும் நான் பார்த்ததில்லை. அந்த தலைப்பை மொழியில் எப்படி தோய்ந்திருக்காரு அப்படிங்கிறது இருக்கும். அவருடைய கட்டுரைகள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, எல்லா கட்டுரைகளும் ஒரு ஆய்வு பண்ண கட்டுரைகளாக மட்டும் இல்லாமல் கட்டுரையே ஒரு கதை சொல்லி மாதிரி இருக்கும். அப்படி அவருடைய கட்டுரைக்குள்ள தமிழ் மொழி சார்ந்து அவருடைய அனுபவம், அதாவது அவர் சங்க இலக்கியங்களை படிச்சதா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமான தமிழ் இலக்கியங்களை படிச்சிருக்கோம், அது எல்லாத்துலேயும் தோய்ந்து மொழிக்கான ஒரு கருத்து வைக்கிறார் பாருங்க. அது வேற யாருக்கிட்டையும் பார்க்க முடியாத ஒண்ணு. பன்னிரு கை வேலவா, சாரி பன்னிரு கை கோலவா அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரை நீங்க வாசிச்சாவே அவரு ஒரு கட்டுரைக்குள்ள எவ்வளவு ஆழத்துல போயிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால அவருடைய கட்டுரை, அவருடைய நாவல், அவருடைய சிறுகதை, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒன்னே ஒன்று சொல்லி தான் நான் இவரை பத்தி முடிக்கலான் இருக்கேன். ஒரு நயாகரா ஃபால்ஸ் மாதிரி ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியை பார்க்குறோம். என்ன பண்ணுவோம்? அங்கே என்ன சொல்றதுக்கு இருக்கு? நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்ல அதனுடைய பிரம்மாண்டத்தை. அப்படி நான் நாஞ்சில் நாடனை பார்க்கிறேன்.
நண்பர்களே, சூரியனை சுற்றி எப்போவதாவது தான் ஒரு பரிவட்டம் தோன்றும். அந்த பரிவட்டம் தோன்றியது போல இன்னைக்கு நாஞ்சில் நாடனுக்கு ஒரு நல்ல நிகழ்வு செய்தியாக வந்திருக்கிறது. இது எப்போதான் நம்ம நிகழ்த்தி இருக்கணும், ஆனால் காலம் இன்னைக்கு தான் கணிஞ்சு வந்திருக்கிறது. ஆனால் அவரை நினச்சி பார்த்தோம்னா கா சுப்பிரமணியம் என்கிற பெயரை எப்படி அவர் நாஞ்சில் நாடன் என்று வரித்து கொண்டாருங்கிறது ஒரு பெரிய வேடிக்கை தான் இருக்குது. ஏனென்றால் சுப்பிரமணியம் என்கிற பெயரை விட நாஞ்சில் நாடன் என்கிற பெயருக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக அது அமைஞ்சு போச்சு. அவரை பார்க்கும் பொழுது அல்லது அவருடைய இலக்கியத்தை படிக்கும் பொழுது ரெண்டு காட்சி எனக்கு எப்போதுமே வரும். ஒரு காட்சி, எப்போதும் தன்னுடைய கிராமத்தின் நினைவுகளோடு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன் கிராமத்தை தேடி செல்லக்கூடிய, ஓடி வரணும், அங்கேயே பிழைக்கணுங்கிறதுக்கு வரக்கூடிய ஒரு சித்திரம். ஆனால் அப்படி வரக்கூடிய அந்த இளைஞன் இங்க வந்தவுடனே துன்பங்களும் துயரங்களும் வஞ்சகமும் சூழ்ந்திருக்கிற அந்த உலகத்தை பார்த்த உடனே திரும்ப அவன் பம்பாய்க்கோ அல்லது வடநாடுக்கோ ஓடி போகக்கூடிய ஒரு துன்பகரமான ஒரு சித்திரம் வரும். ஆனால் அங்கே போனாலும் அவன் நிம்மதியாக இருக்க முடியாது. அங்கே என்னன்னா தன்னுடைய கிராமத்தின் செல்வங்களெல்லாம் இழந்துட்டோமேங்கிற ஒரு பரிதவிப்போட அங்கே அலையக்கூடிய ஒரு சித்திரம் இருக்கும். இன்னொரு சித்திரம், எப்போதுமே ஒரு இளைஞன் அல்லது ஒரு குழந்தை, ஒரு 14 15 வயசு ஒரு உடலை பையன் திகைத்து நிற்கக்கூடிய காட்சி. அது திகைத்துன்னா ஒரு உணவு இன்மையினாலோ துரத்தப்பட்ட ஒரு இளைஞனாகவோ ஒரு சின்ன குழந்தையாகவோ பார்க்கக்கூடிய ஒரு காட்சி எப்போதுமே இருக்கும். இந்த ரெண்டு துக்கமும் அவருடைய ஆரம்பகால கதைகளை நம்மளை ரொம்ப வதைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்.
இன்னொன்று, அவருடைய அந்த காட்சியை ஊட அவருடைய மொழியை வந்து யாராலும் பிடிச்சு நிறுத்த முடியாது. உண்மையிலேயே கி. ராஜநாராயணன் கரிசல் வட்டார கதையை வந்து அற்புதமாக எழுதினார் என்பது உண்மைதான். ஆனால் அதைவிட கூடுதலாக ஒரு செழுமையோடு நாஞ்சில் நாடன் எழுதியிருக்கிறாருங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டு காரணம். கி. ராஜநாராயணன் அவர் கரிசல் மண்ணை மட்டும் எழுதினார். ஆனால் நாஞ்சில் நாடன் அந்த நாஞ்சில் மண்ணோட நாஞ்சில் மட்டும் எழுதலை, அவர் சென்ற திக்கு பரந்த உலகம். அவர் பம்பாயோ அல்ல குஜராத்தோ எங்கெங்கேயோ போன வட இந்தியா முழுக்கும் சுற்றி திரிந்த ஒரு மனிதனுடைய ஒரு உலகமும் அதில் திரண்டு வரும். எனவே இந்த நாஞ்சில் நாடும் புற உலகம் வேறு ஒரு தேசமும் பின்னி பிணைந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அதில் அந்த வெளி மாநிலத்தில் போய் இருக்கும்போது ஒரு புழுதி படிந்த ஒரு ரோடு நம்மளுக்கு கண்ணில் வருது, ஒரு வெயில் கண்ணில் வருது. நிராகரிக்கப்பட்ட ஒருத்த ஒரு சூட்கேஸை பிடித்து கொண்டு ஓடக்கூடிய ஒரு காட்சி. அந்த இடத்துல ஒரு கரும்பு ஒரு லாரி போச்சுன்னா அந்த லாரியில் ஒரு கரும்பு கிடைக்காதாங்கிற ஒரு விஷயம், அதிலிருந்து எவனாவது ஒரு கரும்பை தூக்கி முறிச்சு போட்டான்னா ஒரு எளிய சந்தோஷம். இப்படி காட்சி வந்து அவருடைய கதைகளில் வரும். அந்த நாஞ்சில் நாடன் அவர் உருவாக்கிய மொழி இருக்கு இல்லைங்களா, அந்த மொழியை ஒருபோதும் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா மொழிபெயர்க்க முடியாது. என்னன்னா சவத்து மூதி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவார். அது எப்படி நீங்கள் மொழிபெயர்ப்பீங்க? இன்னொரு இடத்துல எப்படி இருக்கும்னா, இந்த பூவில் முடியாதான், அதாவது இந்த பருவத்தில் இந்த வெள்ளாமையில் என்னால் வந்து கடனை தீர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பூவில் முடியாதா அப்படிம்பாரு. அந்த மொழியை படிக்கும் பொழுது, அந்த கதைகளை படிக்கும்போது சின்ன குழந்தைய வந்து நம்ம கிள்ளி வச்சோம்னா அந்த தடம் எப்படி கொதை விழுந்து இருக்குமோ அது மாதிரி அவருடைய கதைகள் பூராமே வந்து அந்த உயிர் ஜீவ ஓட்டத்தோட இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவருடைய கதைகள் எப்படி அல்லது அவருடைய மற்ற எல்லா விஷயங்களும் கட்டுரைகளும் எல்லா விஷயமும் எப்படி இருக்குன்னா, ஒரு பொது சமூகம், இன்னொன்று இனக்குழு சமூகம், இன்னொன்று தமிழ் வாழ்க்கை அவர் கற்றுக் கொடுத்த செழுமையான படைப்பு, அனுபவம், இந்த நான்கும் கூடி அதை பிரிக்க முடியாத அம்சத்தில் அவருடைய படைப்புகள் இருக்கும். அந்த அம்சத்தை ஒரு இடத்துல கூட நீங்க பிரிச்சு எடுத்த முடியாது. ஆனா அதே சமயத்துல புதுமை பித்தன் மாதிரி ஓங்கி பேசக்கூடிய ஒரு குரல் இருந்து கொஞ்சம் மட்டுப்பட்ட குரலையும் அந்த கலை அமைதியோடு இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று, அவர் ஒரு 27 வயசுல எழுத வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு அந்த விரதம் கதையிலிருந்து இன்னைக்கு எழுத கதைகிற வரைக்கும் கட்டுரை வரைக்கும் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஓட்டம். அவர் இளமை காலத்துல ஓடியதை விட, ஒரு 60 வயசுக்கு முன்னாடி ஓடியதை விட இந்த 17 வருஷம் அவர் ஓடிய ஓட்டம் பிரம்மாண்டமா இருக்குது. ஒரு மாரத்தான் ஓட்டத்தை ஓடி கடந்தது மாதிரி எனக்கு தோணுது. இப்படி இது வந்து என்னன்னா, நம்ம மாதிரி இளைஞர்களுக்கு புதிய, அதாவது அவருடைய பின்னோடிகளாக இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு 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 கொடை அப்படின்னு நினைக்கிறேன். அவரை பார்த்து நாம் கற்றுக்கொள்வதற்கான ஒரு பெரிய கொடைன்னு நினைக்கிறேன். அவர் ஓடி கடந்து இன்னும் ரொம்ப ரொம்ப வேகம் ஓடுறாரு. வயது ஆக ஆக அவர் வந்து அவ்வளவு வேகத்தில் ஓடுறாரு. ஒரு முறை வந்து வண்ணதாசன் சொன்னார், அவர் கவிதை மட்டும் எழுதலை, சிறுகதை மட்டும் எழுதலை, புனைகதை மட்டும் எழுதலை, நாவல் எல்லாம் சிறுகதை எல்லாமே, கட்டுரைகள், அரசியல் கட்டுரைகள் எல்லாமே எழுதும்போது அவர் சொல்றாரு, ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்து நாலாபுறமும் ஆடக்கூடிய ஒரு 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 மூர்க்கமும் ஒரு வேகமும் இருக்குன்னு சொன்னார். அது நல்ல ஒரு சித்திரம். அந்த அந்த காட்சி படிவம் மிக பிரம்மாண்டமான ஒரு சித்திரம்னு நினைக்கிறேன். அப்படியான அந்த நாஞ்சில் நாடன் அவருடைய கதை உலகத்தில் போகும்போது ஒரு காட்சி நம்மளுக்கு அவர் உலகத்துக்கு போகும்போதே ஒன்று சொல்லுது. எங்கிருந்தோ வந்த ஒரு பறவை முடுக்கென்று குளத்தில் மூழ்கி கெண்டை முனை தூக்கி சென்றது என்கிறத நீங்கள் பார்க்கும்போதேவும் நீங்கள் அந்த ஊருக்குள்ளே நிற்கிறது மாதிரி இருக்கும். இன்னொரு இடத்துல எப்படி இருக்கும்னா, ஒரு புன்னை மரத்தில் வெயிலை வந்து காய்ந்து கொண்டு காற்றை குடித்து கொண்டு இருக்கிற ஒரு ஓணான் தலையாட்டக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். இது ஒரு பெரிய சித்திரம். அப்போ அவருடைய கதைகள் எப்படி இருக்குன்னா, ஒரு புதர் மண்டிய ஒரு உலகமா இருக்குது. ஒன்று ஒன்று பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாத ஒரு பேர் அம்சத்துல இருக்குது. அந்த அம்சம் எப்படி நம்ம பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு புதருக்குள்ளிருந்து ஒரு ஆட்டுக்குட்டி வெளிவர முடியாமல் சிக்கி திணறுதுன்னு வச்சுக்காங்க. அப்படி சிக்கி திணறக்கூடிய அந்த ஆட்டுக்குட்டி எப்படியோ முண்டி மோதி வெளிவரும் பொழுது அது வந்து ஒரு ஆசுவாசப்படும் இல்லைங்களா, வேதனையோடும் அந்த முள் கீறிய அந்த உடம்போடு வரும் இல்லையா, அப்படித்தான் இந்த மனித வாழ்க்கை முழுக்க இருக்கிறது அப்படின்னு அவர் பார்க்கக்கூடிய அந்த பார்வை இருக்குல்ல, ஒரு அபாரமான ஒரு சித்திரமாக எனக்கு தோன்றுகிறது. அப்படியான ஒரு கதை உலகத்தையும் ஒரு பரந்துபட்ட வாசிப்பு, சமையல் குறித்து, கவிதை குறித்து, குழந்தைகள் குறித்து, பொது சமூகம் குறித்து அவர் சொல்லும் போதெல்லாம் பெரிய விஷயமா இருக்குது. ஒரு ஒரு வார்த்தையை அவர் வந்து தலைப்பா வைக்கும்போது கூட, நதியின் பிழையன்று நறும்புணல் இன்மை, எவ்வளவு ஒரு பெரிய விஷயம். இந்த விஷயம்தான் என்னுடைய குற்றம் இல்லை, அது வேறு ஒருத்தனா குற்றமா இருக்கு. நதியினுடைய அந்த ஓட்டம் இல்லை என்றால் நதியினுடைய குற்றம் இல்லை, சரிங்களா? காடு அழிந்த ஒரு குற்றம், மழை இல்லாத குற்றம். ஒரு மனிதனுடைய இந்த இழிநிலைக்கு, இந்த சுரண்டல் தன்மைக்கு யார் குற்றம்னா அது சமூகமா இருக்குது. அதே சமயத்தில் அவர் ரெண்டு சொல்றாரு. அவர் மீது இருக்கிற இந்த சமூகத்தின் மீது இருக்கிற முரண்பாடுகளை சொல்கிறார், அவருடைய கோபங்களை சொல்கிறார். அதே சமயத்துல அவர் வந்து மகத்தான மனிதர்களும் இந்த மோசமான உலகத்துக்குள்ள அற்புதமான மனிதர்களும் இருக்கிறார் என்பதற்கு ஒரு நட்சத்திரம் மாதிரி மின்னக்கூடிய சில எளிய மனிதர்களை யாம் உண்போம் ஒரு கதையில.
அல்லது வனத்தினுடைய ஒரு பிரம்மாண்டத்தை மனிதன் முக்கக்கூடிய இடத்துல, இதெல்லாம் அவர் சொல்லக்கூடிய ஒரு மகத்துவமான இடங்களாக இருக்கிறது. இப்படி ஒரு தமிழ் பரப்புல பெரிய சாதனை படைத்த நாஞ்சில் நாடன் இன்னைக்கு நாம் கொண்டாட வேண்டிய ஒரு மனிதராக இருக்கிறார். அந்த வேலையை தான் இந்த கீரா விருது என்பது அவருக்கு வழங்கியதனால் நாம் சந்தோஷப்படுகிறோம். இந்த தமிழ் உலகத்திற்கு ஒரு மதிப்பு வந்திருக்கிறது. அவர் செய்த சாதனைகளுக்கு ஒரு சின்ன ஒரு மகுடம், ஒரு சின்ன வைரக்கல் மாதிரி இது இருக்கிறது. இன்னும் அவரை கொண்டாட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இது ஒரு சின்ன வெளிச்சமாக நான் சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியும் பெருமையுமிக்க இந்த நேரத்தில் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாஞ்சில் நாடனுக்கும் எனக்குமான நட்பு 40 ஆண்டு கால நட்பு. என்னுடைய மனதுக்கு மிக நெருக்கமாக உணரக்கூடிய மூத்த சகோதரர் அவர். 50 ஆண்டு காலமாக தொடர்ந்து எழுதி கொண்டிருந்த போதும் அவருடைய பேனாவின் ஊற்று சிறிதும் வற்றாது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் கணினியை பயன்படுத்தாமல் இன்று கையால் எழுதி கொண்டிருக்கும் ஒரே எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் மட்டுமே. எழுதத் தொடங்கிய காலம் முதல் அவரது கையெழுத்தில் இருக்கக்கூடிய அந்த நேர்த்தியும் அழுத்தமும் இன்னும் குறையாமல் தொடர்கிறது. உள்ளத்திலே ஒளியுண்டாயின் வாக்கினிலே ஒளியுண்டாம். அவரது உள்ளத்தில் இருக்கும் தெளிவுதான் அவரது எழுத்திலும் பேச்சிலும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை Vijaya Pathippagam த்தில் முதன் முதலாக அவரை சந்தித்த நாளில் அவரிடம் நான் கண்டு வியந்த அந்த மிடுக்கு, கச்சிதம், ஒழுங்கு, காரிய சுத்தம், இந்த எல்லா குணங்களுமே இன்றும் சிறிதும் குறைவின்றி தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அவரது நடை, உடை, பேச்சு இவற்றில் மட்டுமல்லாமல் எழுத்திலும் அது இன்னும் கூரடைந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். 50 ஆண்டுகளாக ஏராளமான சிறுகதைகள், நாவல்கள், கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் இவற்றையெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். ஒரு தீவிர இலக்கிய வாசகனுக்கான எழுத்தாளராக அவர் மிகவும் பரிச்சயமானவர். அவரை பற்றிய அறிமுகங்கள் தேவையில்லை. ஆனால் கடந்த 10-15 ஆண்டுகளில் அவர் ஒரு பொது வாசகனுக்குரிய எழுத்தாளராக மாறியிருக்கிறார் என்பதுதான் முக்கியமானது. ஒரு பொது வாசகனுக்கு அல்லது ஒரு எளிய மனிதனுக்கு இந்த சமூக நடப்புகளின் மீது கோபங்கள் இருக்கும், எரிச்சல்கள் இருக்கும், விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் எல்லா நேரங்களிலும் அதை வெளிப்படுத்த முடியாது. ஆனால் நாஞ்சில் நாடன் எழுத்தில் அந்த விமர்சனங்கள் பகடியாக, எள்ளலாக, கோபமாக, எரிச்சலாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த எழுத்தை வாசிக்கக்கூடிய அந்த பொது வாசகன் அல்லது ஒரு எளிய மனிதன் அந்த குரலை தன்னுடைய குரலுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறான். அப்போது நாஞ்சில் நாடன் என்கிற எழுத்தாளர் அவனுக்குரிய எழுத்தாளராகவும் மாறிவிட்டிருக்கிறார். அதுவே 10-15 ஆண்டுகளாக அவர் அடைந்திருக்கும் ஒரு எல்லை என்று சொல்லலாம்.
ஒரு சமூகத்தில் ஒரு எழுத்தாளனுக்கு என்ன மரியாதை இருக்கிறது என்பதை நாஞ்சில் நாடன் நன்கறிவார். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று தன்னுடைய கருத்தை, தன்னுடைய எழுத்துக்களை, தன்னுடைய பேச்சை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் அவர். அவருடன் எழுதத் தொடங்கிய பல எழுத்தாளர்களும் இன்று ஓய்ந்து விட்டனர். ஆனால் அவருக்குள் இன்னும் அந்த தீ சிறிதும் குறையவே இல்லை. அந்த தீ நமக்கு ஒளி தருகிறது, வெளிச்சம் தருகிறது, சமயங்களில் எரித்து சாம்பலாக்கவும் செய்கிறது. இந்த சமூக நடப்புகளின் மீது இருக்கக்கூடிய கோபம் என்பது அரசியல், சினிமா, அரசு நிர்வாகம் இவற்றை குறித்த அவருடைய விமர்சனங்கள் பல சமயங்களில் கூர்மையாக, மிக கூர்மையாக வெளிப்படுகிறது. பல சமயங்களில் பகடியாகவும் எழலாகவும் வெளிப்படுகிறது. அது அவருக்குள் இருக்கும் கும்பமுனியின் மனநிலையை பொறுத்தது. அது ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு எழுத்தாளன் செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த சமூகத்துக்கு தான் ஆற்ற வேண்டிய கடமை என்ன என்று உணர்ந்த ஒரு எழுத்தாளனின் பணி அது. அவர் இதுவரை எழுதியுள்ள சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் இவற்றை எல்லாத்தையும் விட கடந்த 10-15 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மூன்று பணிகள் மிக முக்கியமானவை என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, நமது பழந்தமிழ் இலக்கியங்களை, மரபு இலக்கியங்களை இன்றைய சமூகத்துக்கு அல்லது இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு பணி. இரண்டாவது, கம்பனின் கவித்துவத்தை, அந்த காவியத்தினுடைய பெருமையை அதன் ஆழ அகலங்களுடன் எடுத்துச் சொல்லக்கூடிய முக்கியமான பணியை நாஞ்சில் நாடன் செய்து கொண்டிருக்கிறார். இந்த இரண்டுமே பழந்தமிழ் இலக்கியங்களையும் கம்பனையும் இன்றைய சமூகத்துக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்பது மிக முக்கியமான பணியாகும். அது நவீன இலக்கியத்துக்கும் தீவிர இலக்கியத்துக்கும் இது போன்ற பழைய மரபு இலக்கியங்களுக்குமான ஒரு பாலமாக அவர் செயல்படுகிறார் என்றே சொல்ல வேண்டும். மூன்றாவது முக்கியமான பணி தமிழ் மொழியின் சொல் ஆழத்தை, சொல் வளத்தை குறித்து அவர் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கும் கட்டுரைகள். இந்த மூன்று பணிகளுமே மிக முக்கியமான பணிகள். ஒரு பெரிய பல்கலைக்கழகம் அதன் பேராசிரியர்களும் இணைந்து செய்ய வேண்டிய இந்த பணியை ஒரு தனிநபராக அவர் செய்து கொண்டிருக்கிறார். சொல்லப்போனால் அவரை ஒரு தனிநபர் பல்கலைக்கழகம் என்றே குறிப்பிடலாம். ஒரு எழுத்தாளன் தன்னுடைய எழுத்திலும் பாதையிலும் அடையக்கூடிய பரிணாம வளர்ச்சி என்பது மிக முக்கியமானது. அது எழுத்துக்கும் ஞானத்துக்குமான ஒரு பாதையாகும். நாஞ்சில் நாடன் அந்த எழுத்துக்கும் ஞானத்துக்குமான பாதையில் வெகு தூரம் கடந்து விட்டிருக்கிறார். வெற்றிகரமாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அந்த பயணத்தின் போது அவர் அடையக்கூடிய எல்லை என்பது தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் எழுத்துக்கும் தமிழ் சிந்தனைக்கும் மிக முக்கியமானதாகும். அவருக்கு அந்த பயணத்தை தொடர்வதற்கு இது போன்ற விருதுகள் பெருத்த உற்சாகத்தை அளிக்கக்கூடும். ஒரு தகுதிமிக்க எழுத்தாளருக்கு, தகுதிமிக்க சமூக பொறுப்புள்ள எழுத்தாளருக்கு ஒரு தகுதிமிக்க விருது இன்று வழங்கப்படுகிறது. இன்று கி. ராஜநாராயணன் விருது பெறும் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நண்பர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு இன்று நடக்கக்கூடிய இந்த விருதளிப்பு விழா இனிதே நடைபெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நண்பர் நாஞ்சில் நாடன் அவர்களை முதன் முதலில் சந்தித்த போது நூற்பாலைகளுக்கு உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய ஒரு நிறுவனத்தின் பிரதிநிதியாக சந்தித்தேன். அவருடைய பெயரும் சுப்பிரமணியம் தான். அவர் நாஞ்சில் நாடன் என்ற பெயரில் எழுதக்கூடிய அத்தனையும் நான் படித்திருக்கிறேன். நாவல்கள், கும்பமுனி சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள், நாஞ்சில் நாட்டு சிறப்பான வாழ்க்கை முறையை எழுதியிருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்களுமே நமது தமிழ் பண்பாட்டையும் தமிழனுடைய நாகரிகத்தையும் உலகெங்கும் விளக்கக்கூடிய அற்புதமான புத்தகங்கள். என்பில் அதனை வெயில் போல காயுமே, எட்டு திக்கும் மத யானை என்ற அற்புதமான தலைப்புகளே நம்மை ஒரு விதமான ஈர்ப்பில் கொண்டு வந்து விட்டுவிடும். அவர் எழுதிய தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது சமுதாயத்தின் மேல் இருக்கக்கூடிய அக்கறை, ஒரு தார்மீகமான கோபம், அரசியல்வாதிகளின் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றாமை, ஆதங்கம் அத்தனையும் அவருடைய எழுத்துக்களில் வெளிப்படும். எல்லாவற்றையும் விட தமிழில் ஏதாவது சொற்களுக்கு நல்ல ஒரு பொருள் வேண்டும் என்றால் உடனே நாஞ்சில் நாடனை தொடர்பு கொண்டால் போதும். சங்க இலக்கியங்களில் எத்தனை இடங்களில் அந்த சொல் வந்திருக்கிறது, கம்பன் எத்தனை இடங்களில் எழுதியிருக்கிறான் என்பதையெல்லாம் மிக அற்புதமாக கோடிட்டு காட்டிவிடுவார். ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்ற இந்த அற்புதமான எழுத்தாளருக்கு மேலும் மேலும் விருதுகள் வந்து குவிய வேண்டும், அற்புதமான தமிழ் தொண்டு ஆற்ற வேண்டும் என்பது எனது அவா. ஒரு முறை அவருடைய இல்லத்திற்கு நானும் நடிகர் அண்ணன் சிவகுமார் அவர்களும் சென்றிருந்த போது நாஞ்சில் நாட்டு உணவு பரிமாறினார்கள். பாயசத்தில் அப்பளத்தையும் பழத்தையும் பிசைந்து சாப்பிட்ட போது இருந்த ஒரு அற்புதமான நாஞ்சில் நாட்டு சுவை இன்றும் என் நாவில் எப்படி இருக்கிறதோ அப்படியே அந்த எழுத்தின் சுவை என்றும் இதயத்திலும் நெஞ்சிலும் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க நாஞ்சில் நாடன். அவருடைய நட்பு கிடைத்ததை நான் ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். எழுத்துப்பணி தொடரட்டும், தமிழ் துணை இருக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓகேவா?
அனைவருக்கும் வணக்கம். இன்று 2024ஆம் ஆண்டிற்கான கீரா விருதை பெறும் திரு நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதுக்காக அவரை தேர்ந்தெடுத்த சக்தி மசாலா நிறுவனத்திற்கும் விஜயா வாசகர் வட்டத்திற்கும் எனது நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கீரா விருது இன்று தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஒரு இலக்கிய விருதாக மாறியுள்ளது. ஸோ இந்த விருதுக்கு தகுதியான மிக பொருத்தமான நபராக திரு நாஞ்சில் நாடன் அவர்கள் விளங்குகிறார்கள். நான் கீரா அவர்களை அவருடைய இறுதி காலத்தில் சென்று பார்த்தபோது அவர் இந்த மிச்சக்கதைகள் என்ற அவருடைய தொகுப்பை வெளியிடும் ஒரு நோக்கில் இருந்தார். அப்போது அவரிடம் அந்த தொகுப்பைக்கான வெளியீட்டு விழாவை கோவையில் நடத்துவதற்காக அவருடைய அனுமதியை கேட்டபோது அவர் சொன்னது, நல்லா பண்ணுங்க, நாஞ்சில் நாடன் அவர்களையும் ஜெயமோகன் அவர்களையும் அழைத்து பண்ணுங்க என்றார். ஸோ அந்த அளவுக்கு நாஞ்சில் நாடன் அவர்கள் மீது அவர் ஒரு மிகப்பெரிய அன்பை கொண்டிருந்தார். நாஞ்சில் நாடன் அவர்களும் மேடை கிடைத்த போதெல்லாம் கீரா அவர்களுக்கு நாம் தரவேண்டிய உரிய கௌரவத்தை தரவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்ட தயங்கியதே இல்லை. இது போன்ற ஒரு இரண்டு பெரிய இலக்கிய ஆளுமைகள் ஒன்றிணைந்து இந்த விழாவில் ஒருவர் பெயரிலான விருதை இன்னொருவர் பெறுவது என்பது மிக அரிதானது. இந்த விழாவிற்கு சிறப்பாக நடைபெற எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். நாஞ்சில் நாடன் அவர்களிடம் நான் மற்றொரு கோரிக்கையை சமீப காலமாக வைத்து அவரை எழுதும்படி நெருக்கடி கொடுத்து வருகிறேன். இதை பற்றியும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாஞ்சில் நாட்டின் பண்பாடு என்பது 50, 60, 70 காலகட்டங்களிலிருந்து இன்று முற்றாக மாறி வருகிறது. முந்தைய காலகட்டத்தில் பல விஷயங்கள் இன்று இல்லை, பல புதிய விஷயங்கள் இன்று சேர்ந்துள்ளன. இந்த காலகட்டத்தை பற்றிய அவருக்கு இருக்கக்கூடிய நினைவுகள் மிக மிக துல்லியமானவை. ஆகவே அந்த காலகட்டத்து வாழ்க்கை, உணவு, சடங்குகள், விவசாயம் போன்றவற்றை பற்றி அவர் எழுத வேண்டும் என்ற பெரு விருப்பம் எனக்கு உண்டு. ஆகவே அவர் நாஞ்சில் நாட்டை விட்டு அயலுக்கு பணி நிமித்தமாக செல்வதற்கு முந்தைய அவருடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு சுயசரிதையை அவர் எழுத வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் அவரிடம் முன்வைத்திருக்கிறேன். இத்தகைய ஒரு நூல் வெளிவந்தால் அது மிக தமிழுக்கு மிக முக்கியமான பங்களிப்பாக இருக்கும், ஒரு மிக முக்கியமான சுயசரிதையாக அது அமையும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதுவும் விரைவில் நிறைவேற வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகிறேன். நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு கீராவின் பெயரிலான இந்த விருதை பெறுவதற்கு முழு தகுதி உள்ளது என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. தன்னுடைய பெயரிலான விருது ஒன்று நாஞ்சில் அவர்களுக்கு கிடைக்கிறது என்பதை கீரா அறிந்திருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்பதில் எனக்கு எல்லளவும் சந்தேகமில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சக்தி மசாலா நிறுவனமும் Vijaya Pathippagam வாசகர் வட்டமும் இணைந்து வழங்கும் கீரா விருது 2024 இந்த ஆண்டு எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விருது தொடர்ந்து சிறந்த இலக்கிய ஆளுமைகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. கி. ராஜநாராயணன் அவர்கள் தமிழ் இலக்கியத்தில், நவீன தமிழ் இலக்கியத்தில் மிக பெரும் ஆளுமை. அவருடைய பெயரில் விருது இருப்பதும் அந்த விருதுக்கு மதிப்புமிக்க ஆளுமைகளான எழுத்தாளர்களை தேர்ந்தெடுப்பதும் மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதே போல இவ்வாண்டு இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நாஞ்சில் நாடன் அவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் இலக்கியத்திற்கு பங்களித்து வருபவர். நாவல்கள், சிறுகதைகள், கவிதைகள், கட்டுரைகள் என அவர் கொடுத்திருக்கக்கூடிய பங்களிப்பு என்பது மிக கணிசமானது. அதே போல நவீன இலக்கியத்தில் மட்டுமல்லாமல் பழந்தமிழ் இலக்கியத்திலும் அவர் மிகுந்த ஆர்வமும் புலமையும் கொண்டவர். தன்னுடைய முதல் நாவலுக்கே என்பில் அதனை வெயில் காயும் என்று தலைப்பு இட்டவர். திருக்குறளிலிருந்து அந்த தொடரை எடுத்து தலைப்பு இட்டவர். கம்பராமாயணத்திலும் பிற பழந்தமிழ் இலக்கியத்திலும் பெரும் புலமை கொண்டவர். அவற்றை பற்றி விரிவான பல கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். அதே போல சொல் ஆய்விலும் மிகுந்த கவனம் கொண்டு நிறைய கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஒரு தமிழ் இலக்கியம் பயின்ற ஒரு பல்கலைக்கழக பேராசிரியர் கூட செய்ய முடியாத அளவுக்கு இப்பணிகளை அவர் முன்னெடுத்து செய்திருக்கிறார். அவருடைய ஆய்வு பார்வையும் மிகவும் முக்கியமானதாக நான் கருதுகிறேன். இவ்வாறு தமிழ் இலக்கியத்திற்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ள நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு இவ்வாண்டு இவ்விருது வழங்குவது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. சக்தி மசாலா நிறுவனத்தையும் விஜயா வாசகர் வட்டத்தையும் நான் மனதார பாராட்டுகின்றேன். நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் வந்து ஓவியர் ஜீவா. என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து தமிழ் படித்ததே இல்லை. பள்ளியிலையும் சரி கல்லூரியிலையும் சரி தமிழை வந்து நான் எழுத்துக்கூட்டி படித்து பத்திரிகைகளை படித்து தான் இருந்தேன். அப்போயே நாவலெல்லாம் படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு கிடைத்த நாவலாசிரியர்கள் வந்து மிக உன்னதமான ஆட்கள். MT Vasudevan Nair, Thakazhi, இந்த மாதிரி ஆட்களையெல்லாம் நான் படிச்சிருந்தேன். தமிழில் படிக்கும்போது நாஞ்சில் நாடனை படித்தோன்னு ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா என்னுடைய சொந்த ஊரும் நாஞ்சில் தான், நான் பிறந்தது நாஞ்சில் நாட்டில் தான். அப்படி இருக்கும்போது அந்த மொழி, அந்த மனிதர்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு பெரிய பிரமிப்பாயிடுச்சு. யார் இவர் நாஞ்சில் நாடன்ட்டு. அப்போ அவர் தீபம் போன்ற பத்திரிகைகளெல்லாம் எழுதிட்டு இருப்பார். சிறுகதைகளை தேடி தேடி படிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப பிரமிப்பில் இருந்தோம். அவர் கோவைக்கு வர்றாரு, பிராடி அண்ட் கோவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். கோவைக்கு வர்றாரு அப்படின்னோடனே அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக நாங்கள்லாம் காத்துட்டு இருந்தோம். அவரை நான் முதல் முதலாக விஜயா பதிப்பகத்தில் தான் சந்தித்தேன். அது வந்து ஒரு 30-35 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். வந்தவர் கோவையிலே தங்கிட்டார். இன்றைக்கி கோவையின் மைந்தனாக மாறிட்டார். நாஞ்சில் நாடன் வந்து கோவையின் மைந்தனாக மாறிட்டார்.
அவருடைய பழகிய நாட்களும் பழகுற நாட்களும் வந்து ரொம்ப ஒரு இனிமையான நாட்கள். அவருடைய வாசகனாக இருந்த நான் வந்து அவருடைய நண்பராகவும் மாறினேன். அவருடைய நூல்களுக்கெல்லாம் நிறைய நூல்களுக்கு அட்டை ஓவியங்களை வந்து நான் வரைஞ்சேன். என்னுடைய அட்டை ஓவிய பணியே அவரோட நூல்கள் தான் ஆரம்பிச்சதுன்னு நான் சொல்லுவேன். நிறைய பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அவரோட வாசகராகவும் முதல் வாசகர் அவர் எழுதும் போதும் சரி, முதல் வாசகராக சில சமயங்களில் இருக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு வந்திருக்கு. அவருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் பெரிய விருதுகள் வரணுங்கிறத என்னுடைய ஆசை. சாகித்ய அகாடமி போன்ற விருதுகளை அவர் வாங்கியிருக்காரு. இன்னும் பெரிய விருதுகள் வரணும் அப்படிங்கிறது ஆசை. அதில் ஒரு அச்சாரமாக இன்று இந்த விருது சக்தியும் கட் பண்ண அவங்க எதை எடிட் பண்ணி இந்த விருது வந்து சக்தி மசாலாவும் vijaya pathippagam, இவங்க vijaya பதிப்பகத்தோட துணையோட சக்தி மசாலா. இந்த விருது வந்து சக்தி மசாலாவும் vijaya pathippagam, இவங்க vijaya பதிப்பகத்தோட துணையோட சக்தி மசாலா தர்ற இந்த விருது ஒரு கௌரவமான விருது, ஒரு எழுத்தாளனுக்கு மகிழ்வை தரக்கூடிய விருது. அவங்க செய்கிற ஒரு நீண்டகால எழுத்து சேவைக்கு கிடைக்கிற ஒரு நல்ல ஒரு விருது. 5 லட்சம் கொடுக்குறாங்க. அதனால் நாஞ்சில் வந்து மேலும் விருதுகளை பெற வேண்டும், நீண்ட காலம் வாழ வேண்டும், இலக்கிய பணிகளை மீண்டும் தொடர வேண்டும். எப்பொழுதும் போல அவருடைய அடுத்த நாவலுக்காக நான் காத்துட்ருக்கோம். அதுதான், அவர் நாவல் எழுதி கொஞ்ச நாளாகுது, அடுத்த நாவலுக்காக காத்துட்ருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி அவருக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.